கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு சுயம் சாம்பலாகட்டும். அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். மத்தேயு 16:24. மலை ஒன்றில் தேள் ஒன்று வாழ்ந்து வந்ததாம். இங்கே எவ்வளவு காலம் வாழ்வது, வேறு எங்கேயாவது போய் வாழலாம் என்று அது நினைத்தது. மலையை விட்டு இறங்கியது. அங்கே ஆற்றங்கரை ஒன்று இருந்தது. ஆற்றின் மறுகரை பச்சை பசேல் என்று அழகாக இருந்தது. அந்த பச்சை பசேலான பகுதிக்கு செல்ல வேண்டும் என்று அது நினைத்தது. ஆற்றில் நிறைய தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது. எப்படி மறுகரை செல்வது என்று அது சிந்தித்தது. கரையில் இருந்த தவளை ஒன்று அதன் கண்ணில் பட்டது. தவளையே, நீதான் என்னை எப்படியாவது மறுகரை சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாம். அதற்கு தவளை, தேளே, என்னால் உன்னை சுமந்து சென்று மறுகரை சேர்க்க முடியும். ஆற்றின் நடுவில் நாம் இருக்கும்போது நீ என்னை கொட்டிவிட்டால் என்ன செய்வது? நான் இறந்து விடுவேனே, அதனால் தயக்கமாக உள்ளது என்றது தவளையம். அப்பொழுது, நான் உன்னை கொட்டுவேனா? அப்படி கொட்டினால் உன்னுடன் சேர்ந்து நானும் தண்ணீரில் தான் மூழ்கி விடுவேனே, நானும் செத்து விடுவேனே என்றுதான். தேளே, மறுகரையை நெருங்கியதும் நீ என்னை கொட்டி விடுவாயே, உனக்கு எந்த ஆபத்தும் இல்லை, நான் செத்து விடுவேனே என்று சொன்னது. அதற்கு தேள், தவளையே, நான் நன்றி உள்ளவன், உதவி செய்து உனக்கு தீங்கு செய்வேனா, என்னை நம்பு என்றுதான். அந்த பேச்சில் நம்பிக்கை கொண்ட தவளை அதை முதுகில் சுமந்து கொண்டு ஆற்றில் நீந்த தொடங்கியது. ஆற்றின் நடுப்பகுதியை அடைந்தது தவளை. அதன் மேலிருந்த தேள் அதை கொட்டியது. வேதனையால் துடித்த அந்த தவளை, முட்டாள் தேளே, ஏன் இப்படி செய்தாய்? என்னுடன் சேர்ந்து நீயும் சாகப் போகிறாயே என்றதாம். நான் என்ன செய்வேன்? என் இயல்பை என்னால் மாற்றிக்கொள்ள முடியவில்லை. யாராக இருந்தாலும் கொட்டுவதுதான் என் இயல்பு, அதன்படி உன்னையும் கொட்டிவிட்டேன் என்றபடி தண்ணீருக்குள் மூழ்கி மரித்ததாம் தேள். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் நமது இயல்பான சுய காரியங்களை நாம் விட்டுவிடாமல் இருந்தால் அது நம்மையே ஆபத்தில் மூழ்கி விடுகிறதாய் மாறிவிடும். இந்த லெந்து நாட்களில் நமது பிதாவின் இடத்தில் நமது சுயம் சாம்பலாக நம்மையே பலிபீடத்தில் அர்ப்பணம் செய்வோம். நமது சுயநலமான காரியங்கள், இயற்கையான இயல்பான காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் ஆண்டவரின் சிலுவை அண்டையில் நாம் பலிபீடத்தில் அர்ப்பணிக்கும் போது நமது சுயம் முற்றிலும் சாம்பலாகி கர்த்தருக்குள் நாம் அவரது சாயலாய் மாற முடியும். நாம் சுயநலத்தோடு வாழும்போது நாம் தேவ சித்தத்தை செய்ய முடியாது. நமது இருதயம் விரும்புகிறதை, நமது இருதயம் வாஞ்சிக்கிறதை, நாம் நினைப்பதை மாத்திரமே நாம் செய்ய முடியும். ஆனால் நமது சுயத்தை ஆண்டவரிடம் அர்ப்பணித்து விட்டால் ஆண்டவரின் பரிசுத்த ஆவி நம்மை நிரப்பி அவரது சித்தத்தை நம்மை கொண்டு செய்ய வைக்க முடியும். ஆகவே நாம் முழுவதுமாய் என்னையே உம்மிடத்தில் தருகிறேன், சுயம் என்னில் சாம்பலாய் மாறட்டும், சுத்தாவி என்னை வழிநடத்தட்டும் என்று ஆண்டவரிடம் கேட்போம். நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்து வழிநடத்துவாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த லெந்து நாட்களிலும் எங்களிடத்தில் காணப்படும் ஆண்டவரே இயல்பாய் இருக்கிற காரியங்கள், சுயம் சார்ந்த காரியங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் விட்டு விட்டு ஆண்டவரே உமக்கென்று ஆண்டவரே நாங்கள் உம்மிலே தஞ்சம் புக எங்களுக்கு கிருபை தாரும் அப்பா. ஆண்டவரே, பலிபீடத்தில் பரனை உம்மண்டையில் நாங்கள் சரணடைகிறோம் அப்பா. ஆண்டவரே, சுத்தாவியினால் எங்களது பாவமர கழுவி எங்களை சுத்திகரித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.